ஆதிரை ஹாய் சொல்லு.
ஹாய் அது இன்னைக்கு எங்க போறோம் நம்ம?
ஆதிரை
என்ன யோசிக்க? பிரியாக்கா பார்க்க போறோம்.
பிரியாக்காவை பார்க்க போறாங்களாம்.
அடுத்து எங்க போறோம்?
கோவிலுக்கு போறோம்.
திருவண்ணாமலை கோவிலுக்கு போறோம்.
வாவ்,
வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, எப்பயுமே நாங்கள் சீக்கிரம் தான் வந்துடுவோம். சீக்கிரமே வந்துட்டோம் திருவண்ணாமலை போகிறதுக்கு. தம்பிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தம்பி அம்மா எல்லாம் காரில் வந்துட்டு இருக்காங்க. அதே காரில் தான் நாங்களும் போக போகிறோம். நாங்கள் சீக்கிரம் வந்ததால் எங்கே வெயிட் பண்ணுறோம் தெரியுங்களா? என் தலைவர் ஒர்க் அவுட் பண்ணுற ஜிம்மில், ஜிம்மு பூட்டிகிட்டு இருக்கு. ஜிம்முக்கு வெளியில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இமேஜ் காட்டட்டுங்களா? அப்போ எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட. ஆதிரையோட அராத்து தாங்கலை. ஆதிரை, எத்தனை சாக்கி சாப்பிட்டீங்க? போதுமா?
போதும் போதும். 3
அக்காக்கு என்ன சொல்வீங்க இப்போ?
இல்லை,
பிரியாக்காக்கு, தியாக்காக்கு உனக்கு ஒன்று தானே?
யாருக்கும் இல்லை, காலி.
சுச்சோ போச்சு.
3 பேருக்கு வாங்கந்து 3க்கு நானே சாப்பிட்டேன். என்ன அது
போ போ, டாக்டர் கிட்ட ஊசி போடலாம் வா.
சிச்சோ குஷி.
ஆதி அங்க பாரு, டேய் ஆதி இவ்வளோ நேரம் எடுத்தாச்சு.
இதே ஸ்பீடு போகலாம்.
தியா எங்க போறோம் தியா?
பாப்பா என்ன பாட்டு ஆஃப் ஆயிடுச்சு?
யாருக்கு இன்னைக்கு பர்த்டே?
ஆசி இருந்தா
விஷ் பண்ணிட்டீங்களா? ஆ, மாமிக்கு விஷ் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, கோயிலில் போய் விஷ் பண்ணிக்கலாமா? திருவண்ணாமலையோட பழைய பேர் நிறைய இருக்குது. திருவண்ணநாடு, ஆங்கிலேயர் காலத்தெல்லாம் இதை திருநோமலை, திருநாமாலி அப்படிலாம் கூப்பிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து 885 கல்வெட்டுலலாம் பதிவாயிருக்கிறதா சொல்கிறாங்க. பட் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. இந்த கோவிலை பற்றியோ இல்லை கல்வெட்டை பற்றியோ உங்களுக்கு எதனா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுப்பேன். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் எப்படி தான் இப்போ வர பாட்டெல்லாம் மனப்பாடம் ஆகுதுன்னே தெரியலங்க. நிறைய வேர்ட்ஸ் நம்மளுக்கு கூட தெரியல. பட் பாட்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே அந்த மியூசிக்கை வச்சு இவங்க கெஸ் பண்ணிடுறாங்க இது இந்த சாங் தான். பாட்டோட லிரிக்ஸ் தெரியலனா கூட அந்த ஒரு வேர்டை வச்சு பாட்டை ஓட்டிடுறாங்க அப்படின்றது ஆதிரை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். ஆதிரைக்கு வேறு எந்த வார்த்தையும் தெரியல. அந்த கண்ணாடி வாடி போடின்றதை வச்சு பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க காரில். அதுக்காகவே அந்த சாங்கை ரிப்பீட்டடாக ப்ளே பண்ணிகிட்டே வந்தாங்க. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஜாலியாக பாட்டு பாடிட்டே வந்தாங்க பசங்க.
ஏய், ஜான்வி வந்துடுச்சு, ஜான்வி வந்துடுச்சு.
பிரியா ஒரு டான்ஸு.
இந்த அண்ணாமலையார் கோவில் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கட்டப்பட்டதாகவும் சோழர்கள் தான் வந்து இதை கட்டினாங்க அப்படின்ற கல்வெட்டெல்லாம் உள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே சமயம் கோவிலில் இருக்கிற சுவர்லலாம் வந்து 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் காலத்தில் இருந்த கல்வெட்டுகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் ஒரு பாடல் பெற்ற தலம் தாங்க. நாயன்மார்கள் மாணிக்க வாசகர் வந்து இங்கே திருவெம்பாவைலாம் பாடியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கோவிலுக்கு 4 கோபுரங்கள் இருக்குது. அதில் ஈஸ்ட் சைடு, அதாவது கிழக்கு பக்கம் இருக்கிற கோபுரம் தான் ரொம்ப ஹைட்டானது. எரிமலை வந்து வெடிக்காமல் அதுலேருந்து வெளிவராமல் அந்த குழம்பு வந்து வெளிவராமல் இருக்கிறத வந்து இறந்த எரிமலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் திருவண்ணாமலையோட அந்த தீபம் ஏற்றுற அந்த மலை, கார்த்திகை தீபம்ல ஏற்றுவாங்கல்ல அந்த மலை இதுதான். ஆக்சுவலாக இது வந்து எரிமலையில் தமிழ்நாட்டில் இருக்கிற திருவண்ணாமலை குன்று, இது வந்து ஒரு இறந்த எரிமலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் காரில் ஏசி போட்டுன்னு ஜாலியாக வந்தாலும் பார்க்கிங்கில் வந்து வண்டியை போட்டுட்டு எங்களை கிளம்ப சொல்லிட்டாங்க. பாருங்க, கார் நிறுத்திட்டு சப்பல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டு வந்துட்டாங்க.
இந்த ஆட்டோக்காரன்னா 150 ரூபா கேட்குறேன்.
ஏன்னா கிழக்கு கோபுரம் வழியாக போயிட்டு தெற்கு கோபுரம் வழியாக தான் வெளில வர போகிறோமா. ஆட்டோவில் நாங்கள் ஏற போகிறோம். பாய். இந்த சம்மர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வாட்ரி ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே அங்கே கிடச்சிது. அந்த ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த ஊட்டி ஆப்பிள் சின்னதாக இருக்குமே அது, அதுக்கப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்டு, வாட்டர் மெலனு, நெல்லிக்காய், கொருக்கலிக்காய் கூட பாருங்களேன், எல்லாமே சூப்பராக வந்து அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. பட் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் வாங்கி தருவேன்னு எங்கள் அம்மா எங்களை வந்து பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
கண்ட்ரோல்
சரி, பசங்களையும் அதே மாதிரி சொல்லி தான் கூட்டிகிட்டு போனோம்.
என்ன ஹேமா ஹாப்பியா?
வாங்க வாங்க.
நல்லதுமா உடம்புக்கு பித்தம்
ஒரு வழியாக நாங்கள் அண்ணாமலையாரை தரிசிக்க கோவிலுக்கு வந்துட்டோம். கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே என்ட்ராக போகிறோம். என்ன மாதிரியான அழகான ஒரு ராஜகோபுரங்க. நாங்கள் வந்தது சனி பிரதோஷம் அன்னைக்கு. சரியான ரஷ்ஷு, எங்களால் வந்து மெயின் டோர் வழியாகவே உள்ளே என்ட்ராக முடியல. இங்கே பாருங்கள் என்ன மாதிரியான ஒரு க்யூ நிற்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரஷ்ஷு. அதுவும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி இன்னும் 2 டேஸில் வரப்போகுது அப்படின்னு சொன்னதால் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நான் வீடியோ ரொம்ப லேட்டாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
இந்த டெம்பிளோட எஸ்டிடி உனக்கு தெரியுமா? எஸ்டிடினா வரலாறு தானே.
ஆமாம்,
இங்க பாரு, ஆண்டி கிட்ட மம்மு வாங்குனீங்களா? என்ன மம்மு கொடுத்தாங்க? வாங்க வாங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்துமா வரீங்க? பொள்ளாச்சியா?
ரொம்ப நேரமாக நாங்கள் க்யூவில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரியான கூட்டங்க இன்னைக்கு சனி பிரதோஷத்தை. ஆனால் நந்தி எங்களால் தரிசனம் பண்ணவே முடியல.
இவ்வளவு நேரம் லைன்ல நின்று இன்னமும் நாங்க ராஜகோபுரத்துக்குள்ள கூட போல. சொல்லுங்க.
ஒரு வழியாக சாமி தரிசனம் பண்ண உள்ளே போக போகிறோம். இதுதான் அந்த முன்னாடி இருக்கிற கோவில். அது கிட்ட வந்து நின்ன உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓகே, இன்னும் ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து சாமியை போய் தரிசனம் பண்ணிடுவோன்னு. ஒரு வழியாக அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். 2 மணிக்கு உள்ளே போய் 6:15க்கு வெளியில் வந்துட்டோம். பார்த்தீங்களா, இன்னமும் கூட்டம் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ரொம்ப டயர்டாயிடுச்சு லைனில் வந்து காத்துக்கிட்டு இருந்து சாமியை பார்க்கறதுக்கு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 3 மணி நேரமாங்க? 4 மணி நேரம்.
முதுகுலாம் வலிக்குது.
என்ன பாப்பா தூக்கிட்டு இருந்தீங்களா, அதனால. சரி வாங்க ரிட்டர்ன் போகலாம், லைட் போட்டாங்க.
நீ பாரு, என்ன கூட்டத்தில் மிஸ் பண்ணிட்டு போகிறோம், நம்மளுக்கு அதான் முக்கியம்.
ஆதிரை தெரியுதுங்களா? ஈஸ்ட் கோபுரம் வழியா உள்ள வந்துட்டு சவுத் கோபுரம் வழியா வெளியில அனுப்புறாங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ரஷ்ஷு. நாங்க வந்தது சனி பிரதோஷம் அன்னைக்கு இல்லையா? திருப்பதி லட்டுலாம் விட ரொம்ப சின்னதாக தான் இருக்குல்ல. 2 தியா 1. வாவ், எல்லாம் லட்டு லட்டு சாப்பிட்றாங்க. ஆதி ஒரு வார்த்தை சொன்ன தப்பா போச்சு. வா காட்டுங்க உங்க கிஃப்ட் காட்டுங்க. நீங்க இது வாங்கிட்டீங்களா? சூப்பரா. பிரியு நீங்க காட்டுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பால் அதை அங்கதான் பிடிப்பாங்க வாங்கி.
வாவ் சூப்பரா. நீங்க என்ன வாங்கியிருக்கீங்க? சூப்பரா. இது எல்லாத்துக்கும் வாங்கின கேஷியர் யாரு? பாப்பா ஜேஜி பாத்தீங்கடா? எத்தனை ஜேஜி பாத்தீங்க? ஆ ஏ கிஃப்ட் அப்புறம் பார்க்கலாம். ஜேஜி எத்தனை பாத்தீங்கன்னு சொல்லுங்க. 3 ஜேஜி பார்த்துருப்பீங்களா? ஆ ஜேஜி என்ன சொல்லுச்சு? ஆதிரை நல்லா படிங்க சொல்லுச்சா? ஆ அப்புறம் மம்மம் நிறைய சாப்பிடுங்க சொல்லுச்சா? ஆ அப்புறம் டாக்டர் செட் வாங்கிக்க சொல்லுச்சா? ஏய் டாக்டர் செட்டை வாங்க சொல்லுச்சு. ம் யார் வாங்கி தந்தாங்க? அம்மச்சியா? பாரேன், அம்மச்சிக்கு thanks சொன்னீங்களா? Thanks சொல்லிடலாமா? ம் ஓகே, லவ் you. JG பார்த்து முடிச்சிட்டோம். நாங்க வீட்டுக்கு போறோம், வாங்க போலாம் சொல்லு.
வாங்க போலாம் வீட்டுக்கு.
ஒரு வழியாக கோவில் உள்ளேருந்து வெளியில் ராஜகோபுரத்துக்கு எந்த வழியாக உள்ளே போனோமோ அதே வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கஷ்டப்பட்டு கூட்டத்தெல்லாம் கிராஸ் பண்ணி வெளியில் போனால் அந்த பக்கம் கேட்டு க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கு. மறுபடியும் ரிட்டன் அப்படியே வாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகணுன்னு எனக்கும் ஆசை தான். பட் பாப்பா வச்சுட்டுலாம் கஷ்டப்பட்டு போக முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே சாமியை தரிசனம் பண்ண எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஆக்சுவலாக கிளம்புற ஐடியாவே இல்லை. காலையில் 9 o'clock கால் வந்தது, வாங்க போகலாம் திருவண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கூப்பிட்டாங்க. சரி, கூப்பிட்ட உடனே நாங்களும் காரில் தானே போக போகிறோம் அப்படின்னு ஜாலியாக கிளம்பி வந்தோம். சந்தோஷமாக அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். சனி பிரதோஷம் அதுவுமா சாமியை தரிசனம் பண்ணது ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சுன்னு ராஜகோபுரம் வழியாக வெளியில் வந்தோம். பார்த்தா அங்கே சிவலிங்கத்தை தலையில் வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன விசேஷம் நடக்குதுன்னு கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா கூட்டத்தில் எங்களால் போக முடியல. என்னன்னு சொன்னாங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்காக இங்கே சிவனுக்கு தாலாட்டு பாடுவாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சார், அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.